விஜயின் அரசியல் யுக்தி பாஜக கூட்டணியில் சேர வாய்ப்பு இல்லை என தவெக மறுப்பு. அதிமுக கூட்டணியில விஜய் இணைவார் அப்படின்னு குரல் எழுந்த நேரத்துல அவரோட அரசியல் கட்சியான தவெக தரப்புல இருந்து அதுக்கு மறுப்பு வெளியாகி இருக்கு. விஜய் தவெக கட்சியை தொடங்கியதுல இருந்து அவரு எங்க யார் கூட கூட்டணி அமைப்பார் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரங்கள்ல பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. இதை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜய கூட்டணியில இணைக்க தூதர்களை அனுப்பி முயற்சி செஞ்சு வர்றாரு. இதே நேரத்துல விஜய் தலைமையில மூணாவது முறையா கூட்டணி அமைக்கும் முயற்சிகளும் நடந்து வருது. ஆனா இத பத்தி விஜய் தரப்புல இருந்து எதுவும் உறுதியா தெரிவிக்கப்படல. இப்ப கொஞ்ச நாளாவே விஜய் அதிமுக பக்கம் வரக்கூடும் அப்படின்னு பாஜக அதிமுக தரப்பினர் நம்பிக்கை தெரிவிச்சு வந்தாங்க. இத பத்தி சில அமைச்சர்கள் கேட்டப்ப தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்கு, சில மாதங்கள்ல நிலை தெளிவாகும் அப்படின்னு பொதுவா பதிலளிச்சாங்க. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை காட்டினாரு. இதுக்கு நடுவுல விஜய் அதிமுக கூட்டணியில சேரலாம் அப்படின்னு சிலர் கருத்து தெரிவிச்சாலும் தவெக தரப்புல இருந்து கடுமையான மறுப்பு வந்திருக்கு. தவெகவோட செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி கூட எங்க தரப்புல எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கல. பாஜக மதவாத அரசியலை விரும்பும் கட்சி, அதனால அவங்க கூட கூட்டணி அமைக்கும் கேள்வியே இல்ல. கொள்கை மீறியவர்கள் கூட்டணிக்காக விஜய பயன்படுத்த நினைக்கிறாங்க, இது ஏற்க முடியாதது. அது மட்டும் இல்லாம விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்துல பாஜக விஜய பத்தி பேசினது தவெகவை திருப்திப்படுத்தல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி விஜய் கூட கூட்டணி அமைக்கிறதுல அதிமுக ஆர்வமா இருந்தாலும் பாஜக அதுல இருக்கும் வரைக்கும் விஜய் அந்த கூட்டணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தவெக தரப்புல தெளிவா தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.